மன்னார் காற்றாலை மூலம் சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஆகவே காற்றாலை அமைப்பதற்கு மக்கள் தமது ஒத்துழைப்பை வழங்குங்கள் என கடல் தொழில் நீரியல் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
மன்னாருக்கு அந்த காற்றலை யந்திரங்களை கொண்டு வர உபகரணங்களை கொண்டு வந்த பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் போராடியதாகவோ அந்த போராட்டக்காரர்கள் மீது போலீசார் வன்முறையை ஏவிவிட்டு அல்லது அவர்களை அடித்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது பெரிய அடக்குமுறை கட்டுப்படுத்தி விடப்பட்டதாக இன்றைக்கு கூறப்படுகின்றது. நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். விசேஷமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த பிரச்சனை என்பது எங்களுடைய ஜனாதிபதி, எங்களுடைய அமைச்சர், அதுக்குரிய அமைச்சர் அனைவரோடும் பேசப்பட்டது, கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடப்படுகின்ற பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகள் இருக்கின்றது. அந்த முடிவுகளின் படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த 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 அமைக்க இருக்கின்ற பதினாலு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான குழிகள் தோண்டப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கான அடிக்கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பல்லாயிர கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவைகளை இன்றைக்கு நிர்மாணிப்பு பணிகள் மாத்திரமே மிச்சம் இருக்கின்றது. அப்போ அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம். அப்போ அவ்வாறு கேட்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியுது, இன்றைக்கு இதனுடைய பூதகரமான ஒரு போராட்டமாக வெடித்து கிளம்புவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றார். அந்த ஏற்படுத்துகின்ற நபர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் கூட முன்னர் அந்த மாவட்டத்தில், மன்னார் மாவட்டத்தில் இந்த காற்றாலை மின் நிலையங்கள் கோபுரங்கள் அமைத்து அந்த கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அப்ப அதற்கு பின்னால் நின்று வக்களத்து வாங்கியவர்கள், அங்கிருக்கின்ற மக்களிடம் காணிகளை வாங்கி கொடுத்தவர்கள், அங்கிருக்கின்ற அப்ப அந்த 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 கம்பெனிகளோடு ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கல் வாங்கலை செய்தவர்களே இன்றைக்கு இந்த போராட்டத்தில் பின்னால் இருக்கின்றார்கள். நான் சொல்லவில்லை, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு நேரடியாக அம்பலமாக்கி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த போராட்டம் என்பது யாருக்காக, எதற்காக? மன்னாரை மீட்பதற்காக. மன்னாரை மீட்பதில் எங்களை விட அக்கறை கொள்வதற்கு வேறு யாரும் கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், அதாவது மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பு ஏற்படுத்துவது வேறு எதுவுமல்ல, அனல் கனியமல் அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து. அப்போ அந்த ஆபத்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு காற்றால் மின் நிலையம் அமைக்கின்ற படி பணி என்பது இது இப்பொழுதும் கூட செய்து முடித்திருக்கின்ற வேலை. அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் நாங்கள் தேடி பாருங்கள், இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களை பாருங்கள்.
அவர்கள் அந்தந்த பிரதேசங்களை சென்று பாருங்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரையை சென்று பாருங்கள். அங்கள் மீன்கள் வரவில்லையா, உயிரினங்கள் வரவில்லையா, பறவைகள் வரவில்லையா, அல்லது இயற்கைக்கு எந்த விதமான மாசு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை தேடிப்பார்கள். அவ்வாறான மாசு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அது விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் நிரூபிக்கப்படுமானால் நிச்சயமாக நாங்களும் கூட உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தயார். அதே போல எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இதற்கு முன்னர் இன்னொரு கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி உண்டு, அவர்கள் இந்த வேலையை செய்வதற்கு தயாராகினார்கள். அப்பொழுது இந்த இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற இந்த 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 தாங்களுடைய மதத்தை மாத்திரம், தாங்களுடைய மதம் மாத்திரமே இதற்காக போராடுகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நான் கேட்கின்றோம், அன்றைக்கு நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். ஆரம்ப கட்டத்தில் இவைகள் வந்து குழிகளை தோண்டுகின்ற பொழுது, அமைக்கின்ற பொழுது, அதற்கான அதாவது பவுண்டேஷன் போடுகின்ற பொழுது வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். அவ்வாறு மௌனிகளாக இருந்த நபர்கள் இன்றைக்கு ஏன் இந்த அவசரம் என்று எங்களுக்கு தெரிகின்றது. வேறு எதுமல்ல, உங்களுக்கு பின்னால், இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் காய் நகர்த்தப்படுகின்றது. அந்த நகர்த்தப்படுகின்ற காயானது வேறு எதுமல்ல, எங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக, அப்ப எதிர் எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு எங்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அகதியாக ஒரு சொப்பிங் பேக்கோடு சென்று சிங்க யாழ் மன்னாரிலிருந்து சென்ற நபர்கள் இன்றைக்கு கோடீஸ்வர குபேரர்களாக மாறியிருக்கிறார். அவர்களை பற்றி யாரும் கே பேச மாட்டார்கள் என்று அவர்களுடைய பணம் உங்களுக்கு வருகின்றது என்று தருகின்றது. அல்லது அங்கே இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு நீங்கள் பேசுகின்றீர்களா? இல்லை. அங்கு கசிப்பு கஞ்சா மூலம் மூலமாக எங்களுடைய எங்களுடைய இளம் பரம்பரை அழிக்கப்படுகின்றதே, அதற்கு எதிராக பேசுகின்றீர்களா? நீங்கள் மத போதகர் என்றால் அல்லது மதத்தை நேசிப்பவர் என்றால், அந்த மதத்தின் அடிப்படையில் பார்க்கின்றவர்கள் என்றால், தன்னை நேசிப்பதை போல் பிறரை நேசி என்று கூறி கொடுக்கின்ற மதத்தின் போதனைகளை கூட புறம் தள்ளுகின்ற நபர்களாக மாறியிருக்கின்றீர்கள் நீங்கள். அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், மன்னார் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொறியில் சிக்க வேண்டாம். இந்த பொறி என்பது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பொறி, உங்களுடைய பிரதேசத்தை நாசமாக்குகின்ற பொறி.
உங்களுடைய பிரதேசத்திற்கு எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்கள் வராது தடுப்பதற்கான பொறி. அதனால் மக்கள் கவனமாக இருங்கள் என்று நாங்கள் மன்னார் மாவட்ட மக்களிடம் நாங்கள் கேட்போம்.
கடந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றியது போல அனுர அரசாங்கமும் மக்களை ஏமாற்றுகின்றது. இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் இடம்பெற்று வரும் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக எனக்கு அருகிலே இருக்கிற அம்மா கோதையம்மா கூட தன்னுடைய மகள், மருமகன், மூன்று பச்சிளங்குழந்தைகளை ஒப்படைத்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். அதேபோல இங்கே இருக்கின்ற அம்மாக்கள் பல பேருடைய குழந்தைகள், அவருடைய பிள்ளைகள், பல பேருடைய கணவன், இவ்வாறான மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இவர்கள் இந்த இடத்திலே உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாட்களிலே நடைபெறுகின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டம் நடைபெறுகின்ற இந்த நேரம் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அமர்வுகள் கூட தமிழ் மக்களுக்கும் இந்த போராட்டத்தினுடைய பெறுமதியானவர்களுக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய வகையில் அமையவில்லை. இன்னும் அது காலம் இழுபடுகின்ற விடயமாகவே இருக்கிறது என்பது துரதிருஷ்டவசமானது. ஆனால் அந்த விடயம் தொடர்பில் இன்னும் ஒரு கனதியான நடவடிக்கையை, பெறுமதியான நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் எடுக்க வேண்டும். இதனை இதிலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். இலங்கையை ரோம் சட்டத்துக்குள் உள்வாங்க வேண்டும். அதற்கான அழுத்தத்தை இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் பிரயோகிக்க வேண்டும். அந்த ரோம் சட்டத்துக்குள் இலங்கை உள்வாங்கப்படுகிற பொழுதுதான் அடுத்த ஒரு ஐசிசியோ ஐசிஜேக்கோ இதை கொண்டு போகக்கூடிய நகர்த்தக்கூடிய அடுத்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். அந்த விடயங்களில் அதிகமான கரிசனையோடு தான் நாங்கள் செயல்படுகின்றோம். தொடர்ந்தும் எங்கள் மக்களுடைய பாதிப்புகள், அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் எங்களுடைய ஆதரவும் அதுக்கான போராட்டத்துக்கான முழுமையான செயல்பாடுகளும் அவர்களோடு இணைந்திருக்கும்.
இந்த முறை அரசாங்க தரப்பும் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடைய பிரதிநிதிகளோடு சுவிட்சர்லாந்துக்கு சென்ற பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துடைய பிரதிநிதிகளை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே ஆசியா பசிபிக் கண்டத்துடைய பொறுப்பாளர் ரோரி மொன்கோவனும் அவருடைய தலைமையிலே ஸ்ரீலங்காவுக்கு பொறுப்பான அதிகாரிகளும் ஓஸ்லெப் என்ற கட்டமைப்பினுடைய ரெண்டு அதிகாரிகளும் இந்த பாராளுமன்ற கட்சிகள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்களை சந்தித்தார்கள். அந்த இடத்துல வந்து நிலைமாற்று நீதி சம்பந்தமாக செயல்படுவதாக இருந்தால் நீதி என்றது அத்தியாவசியம். நீதி இல்லாமல் என்றால் ஜஸ்டிஸ், கிரிமினல் ஜஸ்டிஸ் என்றால் நீதிமன்றங்களிலே குற்றமளித்தவர்களை நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்துவதென்றது அத்தியாவசியம். அந்த அங்கம் இல்லாத நிலைமாற்ற நீதிக்கு இடமில்லை என்ற கருத்தை மிக ஆணித்தரமாக கூறியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அந்த நீதி என்ற விடயத்தை கைவிட்டுவிட்டு நல்லிணக்கம் என்ற பெயரில், உண்மை கண்டறிகின்ற என்ற பெயரில், காணாமலாக்கப்பட்டோருக்கு வந்து நீ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு நியாயத்தை கொடுக்குறன்ற பேரில் வந்து குழுக்களை உருவாக்கி போட்டு நீதியை கைவிட்டு அதுக்கு பதிலாக வந்து நஷ்டஈடுகளை கொடுத்து சமாளிக்கிற ஒரு வேலையை மட்டும்தான் செய்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த போராட்டங்களை அரசாங்கம் அவ்வகையான மிக தவறான போலியான ஒரு நிகழ்ச்சி நிலை சர்வதேச மட்டத்துக்கு காட்டுகின்ற பொழுது இந்த போராட்டங்களை அந்த நேரத்தில் வந்து நடத்தி அரசாங்கம் தங்களை இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தொடர்ந்து ஏமாற்றுகின்றதென்ற செய்தியை வெளிக்காட்டுவதும், தங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கும், தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உறவினர்கள் காணாமலாக்கப்பட்ட திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் என்ற கோரிக்கைகள் முன்வைப்பதும், அதுவும் ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக மட்டும்தான் அதுக்கு வழி இருக்கின்ற கருத்துக்களை வலியுறுத்துவது அத்தியாவசியமானது. அந்த வகையில் தான் நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்குகின்றோம்.